யாழ்ப்பாணம் வாகையடி வீதி மட்டுவில் தெற்கு சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் வேலாயுதம் வீதி நுணாவில் மத்தியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த துரைராசா கந்தசுவாமி அவர்கள் 28/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற துரைராசா பாக்கியம் தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்ற கைலாயப்பிள்ளை மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நளாயினி அவர்களின் அன்பு கணவரும், மேனகா, அஹீபன் ஆகியோரது அன்பு தந்தையும், லவேந்திரா, அனிதா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், தேனுகா, வருண் ஆகியோரின் அன்பு தாத்தாவும், பவளராணி, யோகராணி, தர்மரத்னம், ஜெயராணி, அமிர்தராணி, பாக்கியதுரை, அற்புதராணி, மகாதேவா ஆகியோரின் அன்பு அண்ணாவும், காலம் சென்ற பாலசுந்தரம், பாலசிங்கம், கமலாதேவி, அமிர்தலிங்கம், சிவகுமார், ஈஸ்வரி, ஜெகதீஸ்வரன், இந்துமதி, சரவணபவன், கமலேந்திரன், மணிவாசன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், வாசுகி, ஜெயரஞ்சினி, ஞானசுந்தரி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.